வணக்கம் நண்பர்களே, இன்றைய ஆன்மீக தகவல். திருப்பதி என்றதும் நினைவுக்கு வருவது ஏழு மலைகள்தான். இவற்றில் ஐந்து ஸ்ரீனிவாச பெருமாள்கள் உள்ளனர். ஒன்று வேங்கடமலை, பாவங்களை போக்கக்கூடிய மலை. இதில் வெங்கடாஜலபதி காட்சி தருகிறார். இரண்டாவது சேஷமலை, திருமாலின் அவதாரம் ஆதிசேஷன். இவர் மலையாக அமைந்ததால் இந்த மலைக்கு சேஷமலை என்று பெயர். மூன்று வேதமலை, வேதங்கள் இங்கு மலை வடிவில் தங்கி வெங்கடாஜலபதியை வழிபட்டன. அதனால் வேதமலை எனப்படுகிறது. நான்கு கருடமலை, கருடன் வழிபாட்டுக்காக இங்கு வந்தார். அப்போது வைகுண்டத்தில் இருந்து ஏழுமலையானை எடுத்து வந்ததால் இது கருடமலை எனப்படுகிறது. ஐந்து விருஷப மலை, விருஷபாசுரன் என்பவன் நரசிம்மரை நினைத்து தவம் இருந்தான். நரசிம்மர் காட்சி அளித்த போது அவன் போரிட்டதால் நரசிம்மரால் கொல்லப்பட்டான். அதனால் இந்த மலைக்கு விருஷப மலை என பெயர் வந்தது. ஆறு அஞ்சனமலை, அனுமனின் தாயான அஞ்சனை குழந்தை வரம் வேண்டி ஆதிவராகரை நினைத்து தவம் இருந்தார். அதன் காரணமாக அனுமன் பிறந்தார். அவரது பெயராலேயே இந்த மலை அஞ்சனமலை எனப்படுகிறது. ஏழு ஆனந்த மலை, ஒரு முறை ஆதிசேஷனுக்கும் வாயு பகவானுக்கும் இடையே போட்டி ஏற்பட்டது. போட்டியின் முடிவில் இருவரும் சமபலம் கொண்டவர்கள் என மகாவிஷ்ணு தீர்ப்பளித்தார். இதனால் இருவரும் மகிழ்ந்தனர். அதனால் இந்த மலை ஆனந்த மலை என பெயர் பெற்றது. நன்றி.